அனைவருக்கும் வணக்கம். This is Mister Muruganandam from Best Academy, Pattukkottai, Mannargudi மற்றும் அறந்தாங்கி. இது ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கான ஒரு இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம். இன்றைய திருக்குறள்: அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றா கெடும். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றா கெடும். தன்னிடம் உள்ளவற்றின் அளவை அறிந்து சிக்கனமாக முறையாக வாழாதவனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பது போல் தோன்றி விரைவில் அழிந்துவிடும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான குறளோடு நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சிம்பிள் இன்ட்ரெஸ்டில் பார்த்ததும் கண்டுபிடிக்கிறது மாதிரி ஒரு பத்து சம்மு பார்க்கலாம். அதுக்கு பேசிக் சில கான்செப்ட் நான் சொல்லுவேன். அந்த கான்செப்டை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. இங்கே பாருங்கள், இப்போது தௌசண்ட் அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. இதோட பர்சன்டேஜ் பார்க்குறது டென் பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படின்னா ten into ten divided by hundred இப்படின்னு சொல்லி போட்டு இதை சிம்பிளிஃபை பண்ணி கண்டுபிடிக்கிறது ஸ்கூல் மெத்தடு. சரிங்களா? போட்டித் தேர்வுக்கான மெத்தட் என்ன அப்படின்னா பார்த்ததும் கண்டுபிடிக்கணும். எந்த ஒரு நம்பராக இருந்தாலும் இந்த பக்கம், அதாவது வலமிருந்து இடமாக ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தினீங்கன்னா அது டென் பர்சன்டேஜ், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தினீங்கன்னா அது ஒரு பர்சன்டேஜ். உதாரணத்துக்கு பாருங்கள், ஏழாயிரத்தி எட் எட்நூற்றி ஏழு, இதில் ஒரு பர்சன்டேஜ் எவ்வளவு? ஒரு பர்சன்டேஜ் எழுபத்தெட்டு புள்ளி ஜீரோ ஏழு. ரெண்டு பர்சன்டேஜ் எவ்வளவு? எழுநூற்றி எண்பது புள்ளி ஏழு. இதுதான் கான்செப்ட். இந்த கான்செப்ட்டு கம்ப்ளீட்டாக இருந்தது அப்படின்னா, உங்களுக்கு மைண்டில் நீட்டாக பர்ஃபெக்டாக இருந்தது அப்படின்னா, நீங்கள் ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் சம்மை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் சம்ஸ் வந்து பார்த்ததும் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? இப்போ அந்த மாதிரி தான் நம்ம ஒரு பத்து சம் பார்க்க போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு சொல்வதற்கு லேட்டாகலாம் விளக்கி சொல்கிறதுனால, பட் ஒரு அதிகப்படியாக இந்த வினாக்களுக்கு ஒரு ஐந்து வினா ஐந்து வினாடிகள் மட்டும்தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. சரிங்களா? மனக்கணக்காகவே பார்த்ததை நம்ம கண்டுபிடிக்கவும் முடியும். ஓகே, இப்போது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நாலு சதவீத தனி வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டி. சரிங்களா? அதாவது ஒரு வருஷத்துக்கு நாலு பர்சன்டேஜ் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ்? எட்டு பர்சன்டேஜ். இது வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கான்செப்ட். ஏன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து வருஷத்துக்கு வருஷம் வட்டி மாறப்போவது கிடையாது. அப்போது இது வந்து ஆறு ஆறு, இது என்னோட வேல்யூ, இது வந்து நம்ம ஆறாவே வச்சுக்கிறோம். ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட கான்செப்ட் என்னென்னா இதுதான். ஆறையும் எண்ணையும் பெருக்கி நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஆறாவே வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போது நாலு பர்சன்டேஜ் ரெண்டு வருஷத்துக்கு எட்டு பர்சன்டேஜ். அப்போ இருபத்தி ஐயாயிரத்தில் எட்டு பர்சன்டேஜ் எவ்வளவு? இருபத்தி ஐயாயிரத்தில் எட்டு பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜ் எவ்வளவு? இரநூத்தி ஐம்பது. அப்போ எட்டு பர்சன்டேஜ் எவ்வளவு? எட்டு இன்ட்டு இரநூத்தி ஐம்பது. சரிங்களா? எட்டு இருபத்தஞ்சி, நாலு இருபத்தஞ்சி எவ்வளவு? நூறு. எட்டு இருபத்தஞ்சி எவ்வளவு? இரநூறு. சரிங்களா? பக்கத்தில் இந்த சைபர். அப்போ எவ்வளோ answer? Answer is A. Simple, very simple. Okay, so next question.
ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு ஐம்பதுக்கு பத்து சதவீத வட்டி வீதத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டியை கணக்கிடுக. ஓகேவா? இப்போ பத்து சதவீத வட்டி வீதம் எத்தனை வருஷம்? மூணு வருஷம். அப்போ எத்தனை பர்சன்டேஜ்? முப்பது பர்சன்டேஜ். இங்கேயே வச்சு பார்த்துடலாமா? அப்படியே பத்து பர்சன்டேஜ் எவ்வளவு? எழுநூற்றி இருபத்தஞ்சி. அப்போ முப்பது பர்சன்டேஜ் எவ்வளவு? சரிங்களா? அதாவது பத்து பர்சன்டேஜ் எழுநூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ முப்பது பர்சன்டேஜ் இதை நம்ம மூணால் பெருக்கலாம். ஸோ முப்பது பர்சன்டேஜ் இதையும் நம்ம என்ன பண்ணணும்? மூணால் பெருக்கணும். மூணால் பெருக்கணும்னா இந்த எழுநூறை மட்டும் எடுத்துக்கோங்களேன். இந்த எழுநூறை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும் பாருங்கள், மூவேழு இருபத்தி ஒன்று. சரிங்களா? பக்கத்தில் ரெண்டு சைபர், மூணு இருபத்தஞ்சி எழுபத்தி அஞ்சு. ஸோ ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு இதுதான் இங்கே வரும். ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படி சொல்லிட்டு. ஓகேவா? Answer is C. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே பத்து பர்சன்டேஜ் எழுநூற்றி இருபத்தஞ்சி. ஓகேவா? எழுநூற்றி இருபத்தஞ்சை நீங்கள் அப்படியே முப்பது பர்சன்டேஜாக மாற்றுறதுக்கு மூணால் பெருக்கணும். மூணு தடவை தானே நீங்கள் பத்து சதவீதம் போட்டு ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்காக சொல்கிறேன். பத்து பர்சன்டேஜ் எழுநூற்றி இருபத்தஞ்சி, அதே இன்னொரு பத்து பர்சன்டேஜ் எழுநூற்றி இருபத்தஞ்சி, அதே இன்னொரு பர்சன்டேஜ் எழுநூற்றி இருபத்தஞ்சி. இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு வரும். இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்துடும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணணும், எழுநூற்றி இருபத்தி அஞ்சு த்ரீ டைம்ஸ் பத்து பர்சன்டேஜ் பார்த்து ஆட் பண்ணுறதுனால த்ரீ ஆல் மல்டிபிள் பண்ண போகிறோம். ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு ஆன்சர் வரும். சரிங்களா? Very simple. Okay, அடுத்து பாருங்கள், ஐயாயிரம் தொகைக்கான ஐயாயிரம் அசல் ரெண்டரை வருடங்களுக்கு எட்டு சதவீத வட்டி வீதம். அப்போ எட்டு சதவீதம் இன்டு டூ பாயிண்ட் ஃபைவ், எட்டு எட்டு ரெண்டு பதினாறு, எட்டரை நாலு. ஸோ எவ்வளோ வருது? இருபது பர்சன்டேஜ் வருது. ஐயாயிரத்தில் பத்து பர்சன்டேஜ் ஐநூறு, இருபது பர்சன்டேஜ் எவ்வளவு? ஆயிரம். So answer is A. ஓகேவா? அடுத்தது கொஸ்டின் நம்பர் ஃபோர், ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் நாலரை வருடங்களுக்கு கிடைக்கும் தனி வட்டியாது அப்படின்றாங்க. அப்போது fifteen percentage into four point five. சரிங்களா? இதை பெருக்குனீங்கன்னா எவ்வளோ வரும்? பாஞ்சு நாங்க அறுபது வருது இல்லையா? இந்த இந்த பாயிண்ட்டை வந்து அப்புறம் வச்சுக்கோங்க, அரை வருஷத்தை அப்படி வச்சுங்க, இதை மட்டும் பெருக்குங்க. பாஞ்சு நாங்க எவ்வளவு? அறுபது. சரிங்களா? அதாவது நாலு வருஷத்துக்கு மட்டும் முதல்ல பார்ப்போம். ம் நாலு வருஷத்துக்கு. அப்போ நாலு வருஷத்துக்கு அறுபது சதவீதம் வருது இல்லையா? அப்போது இதில் பத்து சதவீதம் எவ்வளவு? நாலாயிரம். பத்து பர்சன்டேஜ் எவ்வளவு? ஃபோர் தௌசண்ட். சரிங்களா? அப்போது இதை ஆறால் பெருக்குனா அறுபது பர்சன்டேஜ் வருமா? அப்போ இதையும் நம்ம ஆறால் பெருக்கணும், அறுபது பர்சன்டேஜ் வந்துடும். அப்போ என்ன ஆகுது பாருன்னா, ஆறால் பெருக்கணும்னா ஆறு நாலு இருபத்தி நாலு, பக்கத்தில் இருபத்தி நாலாயிரம் அப்படின்னு வருது. ஓகேவா?
இப்போ நமக்கு ஒரு வருஷத்துக்கான வட்டி பதினஞ்சு சதவீதம். பதினஞ்சு சதவீதம் எவ்வளவு எவ்வளவு நாலாயிரங்கிறது பத்து சதவீதம், ரெண்டாயிரம் அதில் பாதிங்கிறது அஞ்சு சதவீதம், மொத்தம் பதினஞ்சு சதவீதங்கிறது ஆறாயிரம் ரூபான்னு வருது. சரிங்களா? இது ஆறாயிரம் ரூபாங்கிறது ஒரு வருஷத்துக்கான வட்டி. சரிங்களா? இதில் பாதி தான் அரை வருஷத்துக்கான வட்டி. அப்போ எவ்வளோ வரும்? மூவாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இந்த நாலு வருஷத்துக்கான வட்டி இது, அதோட அரை வருஷத்துக்கான வட்டி மூவாயிரம் ரூபாய் நம்ம ஆட் பண்ணுறோம். சரிங்களா? ஆட் பண்ணோன்னா எத்தனை வரும்? இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி வருது. So answer is Bombay. ஓகேவா? உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறதுனால தான் இந்த சம்மு லேட் ஆகுது. மற்றபடி இது நம்ம எளிமையாக பார்த்த உடனே செஞ்சு பார்க்காமையே எல்லா சமயமே செஞ்சிடலாம். அசல் பதினைந்தாயிரத்துக்கு ஆறு சதவீத வட்டி வீதத்தில் ஒன்றரை ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு கண்டுபிடிங்க ஆறு சதவீதம். பதினஞ்சாயிரத்தில் ஆறு சதவீதம் எவ்வளவு? இங்கே பாருங்கள், ஒரு சதவீதம் நூற்றம்பது. சரிங்களா? அப்போ ஆறு இன்டு நூற்றம்பது ஆறு சதவீதம் ஆகுமா? ஆறு பதினஞ்சு, ஆறு பத்து அறுபது, ஆறு அஞ்சு முப்பது, தொண்ணூறு வருதா? பக்கத்தில் சரி தொள்ளாயிரம் வருதா? ஓகேவா? அப்போது தொள்ளாயிரம் ரூபாங்கிறது ஆறு பர்சன்டேஜ், அதாவது ஒரு வருஷத்துக்கான வட்டி. அடுத்து ஒன்றரை வருஷம், அரை வருஷத்துக்கு வட்டி வேணும்ல. ஒரு வருஷத்துக்கு தொள்ளாயிரம்னா அரை வருஷத்துக்கு அதில் பாதி தானே, அப்போ நானூற்றம்பது தானே வட்டியாக வரும். அப்போ ஜீரோ அஞ்சு ஒம்பது நாலும் பதிமூணு, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் வட்டியாக இருக்கும். So answer is A. Okay. அப்புறம் கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், ரெண்டாயிரத்துக்கு பன்னிரெண்டு சதவீத வட்டி வீதத்தில் ஐந்து மாதங்களுக்கு கிடைக்கும் வட்டியை கணக்கிடுங்கன்றாங்க. சரிங்களா? இப்போது நம்ம ரெண்டாயிரத்துக்கு முதல்ல பன்னெண்டு சதவீதம் பார்ப்போம். பன்னெண்டு சதவீதம் பார்த்துட்டோம்னா அது ஒரு வருஷத்துக்கான வட்டியாக இருக்கும். சரிங்களா? அவங்க என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்களோ அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒரு தடவை நம்ம கால்குலேட் பண்ணோம்னா அது ஒரு வருஷத்துக்கான வட்டி. அப்போ பன்னெண்டு சதவீதம் எவ்வளவு? பத்து சதவீதம் இரநூறு. சரிங்களா? ரெண்டு ஒரு சதவீதம் இருபதுனா ரெண்டு சதவீதம் நாற்பது. அப்போ இரநூத்தி நாற்பதுங்கிறது தான் வந்து பன்னெண்டு சதவீதம். இது வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டி. நமக்கு தேவைன்னா அஞ்சு மாதத்துக்கான வட்டி. அப்போது பார்க்க வேண்டிய எவ்வளோ எத்தனை மாதம் கணக்கிடணுமோ அதை மேலே போட்டுருங்க. ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதம் இருக்கோ அதை கீழே போட்டுருங்க. ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு சைபர். அப்போ அஞ்சு ரெண்டு பத்து. சரிங்களா? ம் நூறு அப்படின்னு வருது. So answer is A. Okay, அடுத்த சம் பாருங்க. ரூபாய் ரெண்டாயிரத்துக்கு பத்து சதவீத வட்டி வீதத்தில் எழுபத்தி மூணு நாட்களுக்கு கிடைக்கும் வட்டி. இப்போ நீங்கள் பத்து சதவீதம் பாருங்கள், இரநூறு. ரெண்டாயிரத்தில் பத்து சதவீதம் இரநூறு. எழுபத்தி மூணு நாட்கள் அப்படின்னா எழுபத்தி மூணு டிவைடட் பை முந்நூற்றி அறுபத்தஞ்சு. ஓகேவா? எந்த ஃபார்முலாவும் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை, எல்லாத்துக்குமே ஃபார்முலா இருக்குது. I equal to P N R by hundred, அதை வச்சுட்டு மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஓகே. இப்போ இதில் பாருங்கள், இது நீங்கள் நாட்கள் கேட்டாங்கன்னா எத்தனை நாட்கள் கேட்குறாங்களோ அந்த நாளை மேலே போட்டுருங்க. ஒரு ஆண்டிற்கான மொத்த நாட்களை கீழே போட்டுருங்க. சரிங்களா? ஓகே. இப்போ இதை அடிச்சிங்கன்னா ஒன் டைம், இது ஃபைவ் டைம், அஞ்சு எழுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தஞ்சு. இதை அடிச்சிங்கன்னா நாலு அஞ்சு இருபது, பக்கத்தில் சைபர். ஆன்சர் is forty. ஓகேவா? ஓகே. அடுத்தது ஒரு தொகையானது ஐந்து ஆண்டுகளில் ரெண்டு மடங்காகிறது எனில், இங்கே பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட அசல் ஒரு மடங்கு, இது வந்து ரெண்டு மடங்காக மாறுதான், அப்புறம் மூன்று மடங்காக மாறி இருக்கும், அப்புறம் நான்கு மடங்காக மாறும், அப்புறம் அஞ்சு மடங்காக மாறும். அஞ்சு மடங்கு ஐந்து மடங்காக அப்படிங்கிறதுனால கொஷின் அஞ்சு மடங்கு வரையும் தான் வருது, அதனால் இதை போடுறேன். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கான்செப்ட் என்னன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படிங்கிற மாதிரி தான் ஏறு வரிசையில் ஏறி போகும். சரிங்களா? ஸ்கிப் ஆகாது. ஒன்றுலேருந்து மூணு, மூணுலேருந்து எட்டு அந்த மாதிரிலாம் ஸ்கிப் ஆகாது. அது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் தான் ஸ்கிப் ஆகும். அந்த கான்செப்டை வச்சு ஒரு மடங்குலேருந்து ரெண்டு மடங்கு ஆகுவதற்கு அஞ்சு வருஷம் அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணாக மாறுறதுக்கு அஞ்சு வருஷம் தான் ஆகும். இதுலேருந்து இதுவாகிறதுக்கு அஞ்சு வருஷம் தான் ஆகும். இதுலேருந்து இதுவாகிறதுக்கு அஞ்சு வருஷம் தான் ஆகும். ஏன்னா தனி வட்டி வருஷத்துக்கு வருஷம் சமமாக தான் இருக்கும், மாறாது அந்த கான்செப்டை வச்சு. ஓகேவா? அப்போது ஒரு மடங்குலேருந்து அடுத்த மடங்காக அடுத்த மடங்காக மாறுவதற்கு ஆகக்கூடிய காலங்கள் சமம் அப்படிங்கிறதுனால இந்த கான்செப்ட் வச்சு போடுறோம். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? அப்போ எத்தனை வருஷம்? நாலு இந்த அஞ்சு இருபது ஆண்டுகள் ஆகும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? எத்தனை ஆண்டுகள் ஆகுது? Answer is A. ஓகேவா? சிம்பிள். இது ஃபார்முலாஸ் கூட இருக்குது, அதெல்லாம் தேவையில்லை. அந்த ஃபார்முலாவும் சிம்பிள் ஃபார்முலா தான், பட் இருந்தாலும் தேவையே கிடையாது. நூறை வச்சு கூட அதில் போடலாம். சரி, எந்த அசல் மூன்று ஆண்டுகளில் அஞ்சு சதவீத தனி வட்டி வீதத்தில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை தனி வட்டியாக தரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் அஞ்சு சதவீத தனி வட்டி, சரிங்களா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை மூன்று வருஷத்தில் தரணும். ஒரு வருஷத்துக்கு அஞ்சு சதவீதம்னா மூணு வருஷத்துக்கு எத்தனை சதவீதம்? பதினஞ்சு சதவீதம். அப்போ பதினஞ்சு சதவீதத்தோட வேல்யூ தான் இந்த வட்டி ஆயிரத்தி ஐநூறு. பதினஞ்சு சதவீதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா எந்த ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். எந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். பத்து சதவீதம் ஆயிரத்தி ஐநூறு, பதினஞ்சு சதவீதம் கூட போகும், இது அப்போ வராது. பதினஞ்சாயிரமே கூட போகும்போது இருபதும் கூட போகும், இதுவும் கூட போகும். இவ்வளோதாங்க ஆன்சர். போட்டு செஞ்செல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? ஸோ ஆன்சர் is A. ஓகேவா? அல்லது ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளவு? சரிங்களா? இப்படி ஒரு கான்செப்டை வச்சு நீங்கள் நேர்மாறல் எதிர்மாறலையும் போடலாம். ட்ரை பண்ணிக்கலாம். பல்வேறு மெத்தடில் போடலாம். எல்லா மெத்தட்லையும் சிறந்தது இந்த மெத்தட் தான். சரிங்களா? ஒன்றுக்கு இரண்டு முறை வீடியோவை பாருங்கள், நிச்சயமாக நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே புரியும். அதுக்கு முன்னாடி பர்சன்டேஜ் கன்வெர்ட் பண்ணுறதை நல்லா ஃபிங்கர் டிப்பில் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ரூபாய் எட்டாயிரம் அசலுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் எட்நூறு ரூபாயை வந்து தனி வட்டியாக தரும் அப்படின்றாங்க. சரிங்களா? தனி வட்டி வீதம் தான். அப்போது எட்நூறு, இந்த எட்டாயிரம் தான் அசலுங்க, எட்டாயிரம் அசல். இதெல்லாம் பார்த்த உடனே எங்களுடைய best student, best academy students இந்த பத்து சம்மில் எதையுமே பேனாவை எடுக்க மாட்டாங்க, பேனா நோட்டு எடுக்க மாட்டாங்க. பார்த்த உடனே படித்த உடனே சொல்லுவாங்க. ப்ராக்டிஸ்.
சரி, இப்போது எட்டாயிரம் அப்படிங்கிற எட்டாயிரம் அதில் எட்நூறுரூவாங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்? பத்து பர்சன்டேஜ். எட்நூறுரூவா எட்நூறுரூவாங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்? பத்து பர்சன்டேஜ். சரிங்களா? சரி, இப்போது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு எத்தனை வந்திருக்கு? ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் வந்திருக்கு. ஓகேவா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. அப்போ ரெண்டு புள்ளி எட்நூறுரூவா தானே வட்டி, எட்நூறுரூவாங்கிறது பத்து சதவீதம் வருது இல்லை, ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதத்தை எந்த நம்பரோட பெருக்குனா பத்தில் பத்து வரும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். எந்த நம்பரோட பெருக்கணும்? நாலை பெருக்குனா தான் பத்து வரும். ஆன்சர் is A. புரியுதா? அல்லது நீங்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்க, எட்டாயிரத்தில் நாலு சதவீதம் ரெண்டரை பர்சன்டேஜை பார்த்து ஆட் பண்ணிக்கிட்டே போங்க அப்படிம்பாங்க. இல்லாட்டி R equal to hundred I by P N அப்படிங்கிற ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி போடுங்கம்பாங்க. ஃபார்முலாலாம் வேண்டாம், டைம் வேஸ்ட்டு. ஒரே ஒரு அஞ்சு செகண்டு, அஞ்சு அல்லது பத்து செகண்டு ஒவ்வொரு வினாக்களுக்கும் நீங்கள் கூடுதலாக செலவிட்டீங்க அப்படின்னா இருபத்தைந்து வினாக்களுக்கும் எத்தனை நிமிடங்கள் நீங்கள் கூடுதலாக செலவிடுவீங்கன்னு பாருங்கள். சரிங்களா? ஓகே, உங்களுக்கு நிச்சயமாக வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேவா? Thanks to all.